வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நாம கேட்க போற கதை யார் புத்திசாலி. நியூயார்க் நகரில் இருக்கும் அந்த புகழ்பெற்ற பேங்கிற்குள் நுழைந்த அந்த இந்தியர் அங்கிருந்த ஆபீசரிடம் தனக்கு $500 கடன் வேண்டும் என்றும் தற்போதுதான் இந்தியாவிற்கு செல்வதாகவும் திரும்பி வந்து கடன் பணத்தை கட்டிவிடுவதாகவும் சொன்னார். அதற்கு அந்த ஆபீசர், உங்களுக்கு கடன் கொடுக்க வேண்டுமெனில் நீங்கள் அதற்காக ஏதாவது உத்தரவாதம் கொடுக்க வேண்டும் என்று சொல்ல, இவரோ தனது புத்தம் புதிய ஃபெராரி கார் சாவியை அந்த ஆபீசரிடம் கொடுத்தார். கூடவே லைசன்ஸ் போன்ற பேப்பர்களையும் கொடுத்தார். ஆபீசரோ இந்தியருக்கு அவர் கேட்ட கடனை கொடுத்தார். $2,50,000 மதிப்புள்ள ஃபெராரி காரை வெறும் $5,000 கடன் வாங்க பயன்படுத்திய அந்த இந்தியரை நினைத்து வங்கியின் தலைவரும் மற்ற அதிகாரிகளும் அவர் சென்ற பின்பு சிரித்தனர். இந்தியா சென்று திரும்பி வந்த இந்தியர் அந்த வங்கிக்கு சென்று தான் வாங்கிய $5,000 2 வாரத்திற்கான வட்டியாக $541 திருப்பி கொடுத்தார். அந்த ஆபீசர், சார், உங்களிடம் பிசினஸ் செய்ததில் எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி. ஒரே ஒரு விஷயம்தான் எனக்கு இன்னும் புரியல. உங்களை பத்தி நாங்க வெளியே கேட்டோம், நீங்க ஒரு பெரிய கோடீஸ்வரர் என்று தெரிந்தது. ஒரு பெரிய கோடீஸ்வரர் $5,000 கடன் வாங்குகிறாரே என்று எங்களுக்கு ஒரே குழப்பம். அதற்கு அந்த இந்தியர், எனக்கு இங்கு கார் நிறுத்தும் பார்க்கிங் வசதி இல்லை. பிறகு நான் யோசித்தேன், எங்கு கொண்டு போய் நான் எனது காரை நிறுத்தினால் பாதுகாப்பாக இருக்கும் என்று. அது மட்டுமின்றி பல இடத்துல விசாரித்தும் பல டாலர்கள் கேட்டாங்க. ஆனா இங்கு $5.41 தான் ஆச்சு. இப்ப சொல்லுங்க, யார் புத்திசாலி? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.